இஞ்சி போன் பார்த்துக்கிறது அம்மா. அண்ணாச்சி நான் வகுப்புக்கு போக போறேன், இந்த உடுப்பை கழுவி வைங்க சரியா?
தம்பி
என்னடா ஃப்ரெண்ட் பாரு நிப்பானுங்க நேரம் போயிட்டு எப்படி போ, அது பாஷம் இல்லை மச்சான் சரியா? அங்கே வேலை அண்ணாச்சி போன் பார்த்தீங்க இன்றைக்கு நான் வேலை கொடுக்க இல்லைண்ணா, நான் உங்களுக்கு வேலைக்காரனா அண்ணாச்சி? விளையாடி திரிக்கேன் கழுவி தானே மெச்சு போகுது அண்ணாச்சி. போன் வேணுமா அண்ணாச்சி? இந்த போன் ஒத்தருக்கு இல்லை, எனக்கு போன் இல்லாம இல்ல. இஞ்சி போன் பார்த்துக்கிறது அம்மா இன்றைக்கு எவருக்குன்னா வேலை கொடுக்கணும். அம்மா உடுப்பை கழுவ கொடுப்பேன்டாப்பா, நல்ல வேலையா இருக்கும். அண்ணாச்சி நான் வகுப்புக்கு போக போறேன், இந்த உடுப்பை கழுவி வைங்க சரியா?
தம்பி பாவம் காய வச்சது, காய வச்சு முடிஞ்சு போன பாப்போம்.
என்னடா ஃப்ரெண்ட் பாரு நிப்பானுங்க நேரம் போயிட்டு எப்படி போவான். என்ன ஃப்ரெண்ட் மாற கொப்பி இருக்கலாம் கிடக்குறா மறுபடியும். என்ன மச்சான் பார்த்து நிக்கா என்ன எப்படி பாடு?
நல்லா போகுது மச்சான் பாரு.
ஆ சரி மச்சான் வா.
என்ன மச்சான் உங்க அண்ணா மட்டும் உடுப்பு கழுவி தாரு,
அது அப்படிதான் மச்சான். என்ன உங்கடா என்ன உடுப்பு கழுவி தரலையா?
எங்க அண்ணாலும் உடுப்பு கழுவி தாரே இல்லை.
ஏ
எங்க போற அண்ணாவே கொடுத்து.
ஆ சரி மச்சான், அது பாஷம் இல்லை மச்சான் சரியா?
ம் சரி மச்சான்.
தம்பி நான் வளர்ந்து பெரிய ஆளானது பிறகு இதே என்ன படிக்குது பெரிய ஆளா வேலை பண்ணாங்க இல்லை பாஷம் நறுகிறதுக்கு தான் அப்படி பாஷம் நம்பிடா ஐயா.
ம் ஆ ஆ சரி மச்சான்.
மச்சான் அப்ப நாம கிளாஸுக்கு போவோமா?
ம் ம் ஆ மச்சான்.
ஆ சரி. அங்கே வேலை அண்ணாச்சி ஃபோன் பார்த்தீங்க இன்றைக்கு நான் வேலை கொடுக்க விடக்கூடாது. அப்போ ஃபோனு ஃபோன் தர்ற ஃபோன் முடிஞ்சு என்னண்ணா நான் உங்களுக்கு வேலைக்காரனா அண்ணாச்சி? எடுங்க அண்ணாச்சி.
என்ன போகாது.
நான் படி நான் படி படிக்காம இப்போ ஃபோன் பா ஃபோன் பார்க்காதீங்க. அதுக்காக என்ன நினைச்சிட்டீங்க?
பதினேழு
ஏ
பதினேழு பதினேழு
விடுங்கண்ணா, வாங்கண்ணா. விளையாடி திரிக்கேன் கடை தானே மெச்சு போகுது அண்ணாச்சி. கோவத்தை கீவத்தை கிளப்பாம போய் புள்ளக்குள்ள கொத்துங்க அண்ணாச்சி, போங்க. மெச்சு போய் பயங்கரமா போகுது அண்ணாச்சி. அங்கே ஃபோன் சொல்லிட்டேன். ஃபோன் வேணுமா அண்ணாச்சி? இந்த ஃபோன் ஒத்தருக்கு இல்லை. எனக்கு ஃபோன் இல்ல வீட்டுல. எனக்கு சரி கோவம் வந்தா இப்படித்தான் நடக்கும். என்னை பத்தி தெரியும் அவங்களுக்கும்.
தம்பி வந்து வந்து போறாங்க.
நாளைக்கு என்ன நடக்குமென்று பார்க்கலாம் வாருங்கள்.
சரிடாப்பா, என்னடாப்பா வீடு குளிச்சதுக்கு வந்தாச்சு. சரி ஃபோன் தானே சொல்றீங்க. சரியா சின்ன இல்லை அண்ணாச்சி. அந்த இங்க கொஞ்சம் வீட்டுல இருக்கேன் வச்சேங்க ஏரியா. நான் பாபு போறேன்.
வந்து
ஆ சரிக்கா. என்ன மச்சான் உங்களை வீட்டுல ஃபோன் பார்க்குறா?
மச்சான்.
என்ன மச்சான் உங்களுக்கு நான் பரவாயில்ல சாரா. நீ நேற்று என்ன பெருமையாக காய்ச்ச உடுப்பெல்லாம் கழுவி தராண்டி. அதுக்கு மேலே ஆகி நேற்று இரவு ஃபோன் பார்க்க என்ன சண்டை தெரியுமா? இரவு நான் இரவு ஃபோனெல்லாம் உடஞ்சி கத்திரையெல்லாம் உடஞ்சி தள்ளி போட்டேன். வந்து கோவம் காலையில எழுப்பி என்ன ஃபோன் காலையிலேயே ஃபோன் தானே ஏரியா நான் கேட்கிற ஏரியா. நான் என்னங்க இதெல்லாம் பார்க்காம ஒரு வேலை ஒன்று கொடுத்து போட்டு நான் அஞ்சால வந்து அவ. சரி அப்போ டியூஷனுக்கு போவனே. ம் சரி ஆ படி பண்ணே. நான் சரி
ஐந்து நிமிடங்களுக்குப் பின்பு.
கிளாஸ் முடிஞ்சிடாப்பா, போங்க போய். அழகா குஜி.
மச்சான் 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 மண்ணு சத்தம் அண்ணாச்சி, உங்க தம்பியாங்க உளுந்து கிடக்காரு. இந்தாங்க தண்ணி.
ஆ
என்ன
எந்த உலகத்துல இருட்டா போயிட்டு போல. அங்க பாபு பாபு போயிட்டு வந்த நம்ம இந்த மரம் என்ன ஆச்சு? ஆ அண்ணாஜி அடுத்த நாள் சொல்றப்போ தம்பி காப்பாத்துற மயங்களை நின்று இங்க அண்ணா உண்மைத்தானா? உண்மையாதானா? சரியா போச்சுடாப்பா, நான் அவனை கேவலமா நினைக்கிறேன். சரி போ, எனக்கு நான் நீ வீட்டுக்கு போகலாம்பா. இந்தா
தம்பி என்ன
ஒன்றும் இல்லை, நான் அவ்வளோ நான் சரியண்ணா உங்களோட பார்க்க தரேன். இதே இல்லைண்ணா சரியண்ணா.
நான் வந்து
நான் உங்கள் அபினேஷ்.
நாங்கள் டீசன்.
வந்து தம்பி அண்ணனை பார்த்துட்டு புரிஞ்சு போற தம்பி வந்து உன்னை அண்ணனை எப்படி பிரிச்சு போறாங்க.
இது ஒரு நல்ல காணொலியா வந்து நம்புறோம். இதுக்கு நீங்க மீண்டும் மீண்டும் சர்ப்ரைஸ் பண்ண அப்படியே நாடகங்கள் நாங்கள் பல நடிச்சு போடுவோம்.
ஓ ஓ
இந்த யூடியூப் சேனல்ல நல்லா இதாக கொஞ்சம் பாருங்க மகளே, எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாகவும் இருக்கும்.
ஓ
இந்த காணொலியுமே நல்ல ஒரு அண்ணன் தம்பி அண்ணனை புரிஞ்சு கொள்ள காணொலியா இந்த காணொலி மகளே.
ஓ இந்த
கொஞ்சம் ஆட்களுக்கு அனுப்புங்க மகளே இந்த வீடியோ பார்க்க சொல்லி யூடியூப்ல.
ஓ இந்த வீடியோ சப்போர்ட் ஆகுது.
ஓ.
இந்த வீடியோ பிடிச்சிருக்கீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். உங்களை வீடியோ உங்களை.